வாங்க ஒயிட் குருமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒயிட் குருமாவுக்கு அரை கிலோ சிக்கனு, ஒரு தயிர் தயிர் ஒரு கப்பு, அடுத்தது நாலு பச்சை மிளகா, சரிங்களா? இதெல்லாம் இதில் போட்டுக்கலாம். எல்லாம் போட்டுட்டு அடுத்தது தயிரும் போட்டுக்கலாம். அடுத்தது தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா நல்லா இது பண்ணிக்கலாம். பச்சை மிளகா ஆறு பச்சை மிளகா போட்டிருக்கேன். ஏன்னா காரம் இதுக்கு தான். ஏற்கனவே நாலு பச்சை மிளகாய், இது ஒரு ரெண்டு பச்சை மிளகா போட்டிருக்கேன். காரம் வேறு எதுவும் மிளகாத்தூள் சேர்க்கறதில்ல, அதனால் இது தான். ஊற வச்சாச்சு. அப்படியே ஊறட்டும் ஒரு அரை மணி நேரம். ஒரு மூணு வெங்காயம் எடுத்திருக்கேன், அதை பொடிசாக அரிஞ்சிக்கலாம். இப்போது ஒரு தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன். ஒரு தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன். கொஞ்சம் இஞ்சி பூண்டு, மூணு வெங்காயம், கொத்தமல்லி, புதினா. அடுத்தது தேங்காய் கொஞ்சம், முந்திரி கொஞ்சம், அப்புறம் சோம்பு கொஞ்சம், அப்புறம் இது மராட்டி மொட்டு கொஞ்சம், ஒரு ஒரு சும்மா கொஞ்சோண்டு ஒரு அரை இது இருந்தால் போதும். கல்பாசி கொஞ்சம், கசகசா கொஞ்சம், தேங்காய் ஒரு மூணு சில்லி தேங்காய், சரிங்களா? இதெல்லாம் நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ வாங்க அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ரொம்ப எண்ணெய் வேணாம், சும்மா ஒரு நூறு கிராம் ஊற்றினா போதும். இப்போது பட்டை, கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு அண்ணா நட்சத்திர பூ ஒரு ஒரு துண்டு அதில் இங்கே பாருங்கள், ஒரு துண்டு நட்சத்திர பூ. இப்போ எண்ணெய் காஞ்சதும், நல்லா எண்ணெய் காஞ்சதும் இதை போட்டுக்கலாம். இப்போது நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ அரிஞ்சு வச்சுக்கிற வெங்காயத்தை போட்டுக்கலாம். இது ரொம்ப வதங்கக்கூடாது, ஏன்னா வெள்ளை குருமான்றதுனால ரொம்ப வதங்கக்கூடாது. ஒரு கண்ணாடி பதத்தில் கண்ணாடி பதத்தில் இருந்துச்சுன்னா போதும், ரொம்ப வதங்கக்கூடாது. இப்போ பாருங்கள், நல்லா வதங்குது. நல்லா கொஞ்சம் க வதங்கட்டும் இன்னும். இப்போது தேவையான அளவுக்கு இப்போ தேவையான அளவுக்கு இஞ்சி பூண்டை போட்டுக்கலாம், சரிங்களா? இஞ்சி பூண்டு நல்லா வதங்கட்டும். இப்போது ஒரு தக்காளி கட் பண்ணி வச்ச தக்காளியை போட்டுக்கலாம், சரிங்களா? நல்லா வதங்கட்டும். காரத்துக்கு பச்சை மிளகா மட்டும்தான் இதில். அதில் ஏற்கனவே ஒரு ஆறு பச்சை மிளகா போட்டிருக்கேன். நமக்கு எவ்வளோ காரம் தேவையோ அது மட்டும் போட்டுக்கணும். எனக்கு காரம் பத்தாது, ஒரு ஆறு ஏழு பச்சை மிளகா போடுறேன், சரிங்களா? அதனால் அதில் நாலு ஆறு பச்சை மிளகா போட்டேன். சின்ன சின்ன பச்சை மிளகா இருக்கிறதுனால ஆறு போட்டேன் அதில்.
இப்போது தயிர் எல்லாம் க போட்டு வச்சுருக்கோம் இல்லையா, சிக்கன் தயிர் எல்லாம் அதை போட்டுக்கலாம். நல்லா வதக்கணும். இதை நல்லா வதங்கி வரட்டும். இப்போ ஏற்கனவே சிக்கனில் உப்பு போட்டிருக்கேன், அதனால் இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். ஏற்கனவே சிக்கனில் உப்பு போட்டு ஊற வச்சுருக்கு, கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ நல்லா தண்ணி விடும். நல்லா தண்ணி விட்டு வேகட்டும். இப்போ புதினா கொத்தமல்லி அரிஞ்சு வச்சுக்கிறது புதினா கொத்தமல்லி போட்டுக்கலாம். நல்லா அப்போ தான் வாசனையாக இருக்கும். இப்போ நல்ல மணமாக இருக்குது. புதினா கொத்தமல்லி போட்டுக்கலாம். நான் என்னென்ன போடுறேனோ அதேமாரி ஸ்டெப்பு ஸ்டெப்பாக போடுங்க, நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். இப்போ அரைச்சி வச்சுக்கிற தேங்காய், முந்திரி, கசகசா, சோம்பு எல்லாம் போட்டுக்கலாம். கொஞ்சம் இந்த தயிர் இருந்தது இல்லை, அதை அலசி அதில் ஊற்றி கொஞ்சம் அலசி ஊற்றி இப்போ மிக்சி கழுவி இதை ஊற்றிக்கலாம். கழுவி ஊற்றியாச்சு. இங்கே பாருங்கள், உப்பு கரெக்டாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றிக்கலாம். இதையும் ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். கரெக்டாக உப்பு உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ குக்கரை மூடி வச்சுக்கலாம். சரிங்களா? சும்மா ரெண்டு விசில் வந்தால் போதும். ஏன்னா கோழிக்கறி தானே, ரெண்டு விசில் வந்தால் சரி போதும். சரிங்களா? இப்போ வாங்க திறந்து பார்க்கலாம். இப்போது குருமா ரெடி ஆயிடுச்சு. வெள்ளை குருமா சூப்பரான டேஸ்ட்டு. சூப்பராக வெள்ளை குருமா ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடுவீங்க. Okay, bye.